நண்பர்களே வணக்கம். இப்போ இன்னொரு இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லா பெரும்பாலான ஆஃபீஸில் நடக்கிற தவறுகள், சரி அஞ்சு லட்சம் வரைக்கும் லோக்கல் பர்ச்சேஸ் கமிட்டி வாங்கலாம், வேல்யூ ஆறு லட்சம் வருது, ரெண்டு தடவை வாங்கிக்க வேண்டியதில் ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி இன்னைக்கு ஒன்று அடுத்த வாரம் ஒன்று, அது தப்பு. அந்த மாதிரிலாம் பண்ணால் ஆடிட்டில் பிடிச்சிருவாங்க, அப்படி செய்யக்கூடாது, ஸ்ப்ளிட் பண்ணுறது தப்பு. அதனால் a demand for goods should not be divided into small quantities to make piecemeal purchases to avoid the necessity of obtaining the sanction of higher authority required with reference to the estimated value of the total demand. இதில் இது வந்து ரூல் நம்பர் நூற்றி ஐம்பத்தேழு வந்து சப்போஸ் இதில் என்ன எழுதிருக்காங்கன்னா, சப்போஸ் அங்கே லோக்கல் அத்தாரிட்டிக்கு வந்து ஹெட் ஆஃப் ஆஃபீஸ் இல்லை ஒரு யூனிட்டில் ஒரு ஹெட்டாக இருக்கிறவருக்கு மூணு லட்ச ரூபா பவர் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் அஞ்சு லட்சத்துக்கு வாங்க வேண்டியிருக்குன்னா சரி ரெண்டாக பிரித்து வாங்கி ரெண்டரை லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அப்படி வாங்கிக்கோங்கன்னு பிரித்து போட்டு வாங்கக்கூடாது, அது தவறு. ஹையர் அது ஏற்கனவே அது பேசிக் ரூலில் நம்ம படிச்சிருக்கோம் ஜிஎஃப்ஆரில், அதையே நூற்றி ஐம்பத்தேழில் ரீஇட்டரேட் பண்ணுறாங்க. இது வந்து பர்ச்சேஸ் மோடுக்கும் பொருந்தும். சப்போஸ் ஒரு லட்ச ரூபா வேல்யூ பர்ச்சேஸ் கமிட்டியும் வேண்டாம், ஐம்பதாயிரத்துக்கு ஒரு தடவை வாங்கிக்க இன்னொரு தடவை போய் ஐம்பதாயிரத்துக்கு வாங்குறோம்னாலும் தப்பு, அப்படி செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாதுங்க இந்த ரூலு. ஸோ அதனால் இந்த பீஸ் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறதுங்கிறதே ஆடிட் வந்து கட்டாயம் பிடிப்பாங்க, கவனமாக வாங்கணும். அடுத்து வாங்கும்போது தேவை எவ்வளோ, ஒரு மூணு மாதம் தேவை, அது எவ்வளோ வேகமாக யூஸ் ஆகுங்கிறதெல்லாம் பார்த்து எவ்வளோ நாளுக்குள்ளே வரும், இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்து வச்சுக்கணும். சப்போஸ் நம்ம பர்ச்சேஸ் ஆரம்பித்து ஒரு மாதம் கழித்து தான் வரோம்னா, அப்போ மூணு மாதத்துக்கு நம்ம வாங்கி வைக்கிறோம்னா ரெண்டு மாதம் முடிச்சோடனே அடுத்தது நீங்கள் பர்ச்சேஸ் ஆரம்பிக்கணும்னா காலியாக போயிடுமே, அப்படி இருக்கக்கூடாது. சப்ளை ஆஃபீஸ் தேவையான பொருட்கள் வந்து வேஸ்ட்டாகவும் வச்சுருக்கக்கூடாது, ஜஸ்ட் இன் டைம்னு அது சொல்லுவாங்க, அந்த டயத்துக்கு வர்ற மாதிரி அது மாதிரி வாங்கணும். ரெண்டாவது நிறைய வாங்கி போட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது. கவர்மெண்ட் மணியை வேஸ்ட் பண்ணுறீங்க, அதை பாதுகாக்கிறதுக்காகிற செலவும் தேவையில்லாமல் வரும். ம ஏன்னா அதை அதை வந்து கெடாமல் பார்த்துக்கிடுறது, பாழாகாமல் பார்த்துக்கிடுறது, அந்த மாதிரி அதுக்குரிய வேலைகள். ஸோ இதையெல்லாம் கணக்கில் வச்சு தான் எவ்வளோ வாங்குறோம், எவ்வளோ குவான்டிட்டி வாங்குறோம்னு முடிவு பண்ணணும். சரி, இப்போ வந்து purchase of goods by obtaining bids, quotation வாங்கி வாங்குறத பற்றி இப்போ வந்திருக்கோம். நூற்றி ஐம்பத்தெட்டு என்னென்ன மாதிரி வாங்கலாம், except in cases covered under rule one fifty four. One fifty ஃபோரில் என்ன பேசணும், டைரக்ட் பர்ச்சேஸ் ஐம்பதாயிரம் வரைக்கும் நீங்கள் ஜெம்மில் இல்லாத ஐட்டங்களை வந்து நேராக போய் மார்க்கெட்டில் வாங்கணும்னு வச்சுக்கோங்க. நூற்றி ஐம்பத்தஞ்சு வந்து த்ரூ லோக்கல் பர்ச்சேஸ் கமிட்டி, அது வந்து அஞ்சு லட்சம் உள்ள வேல்யூ, அதுக்கும் இந்த கொட்டேஷன்லாம் வாங்க வேண்டியதில்லை. மற்ற அதுக்கு மேலே இருந்தால் ஜெம்மில் இல்லை, ஜெம்மில் இருந்தால் இங்கே இந்த ரூலே கிடையாது. அதுதான் ministries or department shall procure goods under the powers referred to in rule number one forty-nine above by following the standard methods of obtaining bids in என்ன அவங்களுக்கு பவர் கொடுத்துருக்கிறது நூற்றி நாற்பத்தி ஏழு நூற்றி நாற்பத்தி ஒம்போதில் இருக்குது, அதுபடி பண்ணணும். அட்வர்டைஸ்டு டெண்டர் என்கொயரி, இது வந்து open tender. Limited tender enquiry, ஒரு கொஞ்சம் பார்ட்டிகளுக்கு நீங்கள் அனுப்பி நீங்களே ரெஃபரன்ஸ் அனுப்பி வாங்குறது.
இந்த இதுதான் வந்து அல்லது சிங்கிள் டெண்டர் என்கொயரி. இந்த மூணு சிஸ்டம். ஒன்று அட்வர்டைஸ்டு டெண்டர்னா ஓப்பன் டெண்டர், லிமிட்டட் டெண்டர்னா நீங்கள் ஒரு மினிமம் மூணு பேர்ட்ட வந்து நமக்கு வேணும், ரேட் வேணும். அப்போ என்ன, ஒரு பத்து பேருக்காக நம்ம கால் பண்ணணும். பத்து பேர் இல்லை அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்குன்னா ஆறு பேர் நீங்கள் கால் பண்ணலாம் அந்த மாதிரி. ஆனால் உங்கள்கிட்ட ரெஜிஸ்டர்ட் ஆறு நீங்கள் லிமிட்டட் டெண்டர்னு போகும்போதே it is always better you have a list of parties who are likely to supply. அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் சிஸ்டம் நம்ம ஏற்கனவே ப படிச்சிருக்கோம், அதையும் செய்யலாம் டிபார்ட்மெண்ட். அப்படி இல்லாத பட்சத்தில் அது பண்ணுறது நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்பராக லிமிட்டட் டெண்டர் சக்ஸஸ் ஆகிறது கஷ்டமாகும். சிங்கிள் டெண்டர் அது எந்த சூழ்நிலையிலங்கிறத வந்து அது வந்து ப்ரொப்ரைட்ரி ஆர்டிகல் சர்டிஃபிகேட்னு ஒன்று இருக்குது. அதை பற்றிலாம் அந்த சிங்கிள் டெண்டர் பற்றி படி பேசையில் பண்ணுவோம். அவசரத்துக்கு பர்ச்சேஸ் பண்ண அந்த மாதிரிலாம் இருக்குது, அதை அப்போ பேசுவோம் சிங்கிள் டெண்டர். அது போக பிட்டில் டூ ஸ்டேஜ் பிட்டிங். ஒரு பொருள் வாங்குறோம்னா டெக்னிக்கல் பிட் என்ன ஸ்பெசிஃபிகேஷன் கொடுக்குறோமோ அதுக்கு மொதல் அவங்க டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க, அதில் சக்ஸஸ் ஆகணும். அதுக்கப்புறம் அதிலே ரேட்டை எழுதிருக்க மாட்டாங்க. இப்போ சப்போஸ் ஒரு பத்து பார்ட்டி கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் வந்து இந்தந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், இந்தந்த மாதிரி இவ்வளவு குவாலிட்டியில் பண்ணியிருக்கணும்னு சொல்லி கண்டிஷன்ஸ்லாம் கொடுக்குறீங்க. அதுக்கு அவங்க ப்ரூஃப் சப்மிட் பண்ணுவாங்க, நாங்கள் இவ்வளோ பண்ணியிருக்கோம், இவ்வளோ வியாபாரம் பண்ணியிருக்கோம், இந்த குவாலிட்டியில் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அதுக்குரிய ப்ரூஃபெல்லாம் வச்சுருப்பாங்க. அதை சரி பார்க்குறது டெக்னிக்கல் பிட். அது ஃபஸ்ட் ஸ்டேஜ் ஒன்று. அதில் சக்ஸஸ் ஆனவங்களுடைய பிட்டை மட்டும் ஃபைனான்சியல் பிட்டை ஓப்பன் பண்ணணும். ஒரே நேரத்தில் ரெண்டு கவரையும் வாங்கிக்கலாம், டெக்னிக்கல் பிட் ஃபைனான்சியல் பிட்னு. ஆனால் ஃபைனான்சியல் பிட்டை ஓப்பன் பண்ண மாட்டாங்க. டெக்னிக்கல் பிட்லேருந்து டெக்னிக்கல் பிட்டை ஓப்பன் பண்ணுற கமிட்டி வந்து டெக்னிக்கல் எவாலுவேஷன் கமிட்டி. அந்த கமிட்டி வந்து செக் பண்ணி அவங்க கூப்பிட்டு டெமோலாம் பண்ணலாம், பார்க்கலாம். எல்லாம் முடிச்சு இந்தந்த பார்ட்டி வந்து சக்ஸஸாக இருக்கிறாங்கன்னு கொடுத்த பிறகு அந்த பார்ட்டி கொட்டேஷனை மட்டும்தான் எடுக்கணும். ரிஜெக்ட் ஆன பார்ட்டி கொட்டேஷனை ஓப்பனே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது முக்கியமான விஷயம். ஏன்னா டெக்னிக்கல் பிட்டில் ஜெயிச்சவங்க குவாலிஃபை ஆனவங்க மட்டும்தான் ஃபைனான்ஸ் பண்ணணும். மற்றவங்களுக்கு வந்து அந்த கவரை ஃபைனான்ஸ் போட்டு ஓப்பனே பண்ண வேண்டியதில்லை. ரெண்டும் ஒரே நேரத்தில் வாங்கினா, இல்லைன்னா டெண்டர் போடையிலே மொதல் டெக்னிக்கல் பிட்டு கொடுக்கணும். அதில் செலக்ட் ஆன பிறகு will call for financial பிட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ரெண்டாவது சிஸ்டம். நார்மலி ஒரே டயத்தில் வாங்கிக்கலாம். அது வந்து டிபெண்டிங் அப்பான் the need. சரி, அந்த மாதிரி வாங்கும்போது ரெண்டாவது ஃபைனான்சியல் பிட்டில் யார் டெக்னிக்கல் பிட்டில் குவாலிஃபை ஆனாங்களோ அவங்களுக்கு மட்டும் நீங்கள் ரெண்டாவது ஃபைனான்ஸ் பிட்டை ஓப்பன் பண்ணுவீங்க. அதில் லோயஸ்ட் ரேட்டில் அதுக்கப்புறம் பார்க்க போறீங்க. இதில் உள்ள கண்டிஷன்ஸ்லாம் முதல்ல போடணும். அந்த டெண்டர் கண்டிஷனை பற்றி தனி வீடியோ போடுறேன், எந்தெந்த மாதிரி இருக்கணுங்கிறது. ஸோ இது வந்து two stage bidding. Normally specification ரொம்ப முக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் இது தேவைப்படும். சரி, எலக்ட்ரானிக் ரிவர்ஸ் ஆக்ஷன்ஸ், இதெல்லாம் இப்போ புது சிஸ்டம். எலக்ட்ரானிக் ரிவர்ஸ் ஆக்ஷன்னா இப்போ நம்ம ஜெம்லேயே வந்து அந்த பத்து லட்சத்துக்கு மேலே உள்ள கட்டாயமாக ரிவர்ஸ் ஆக்ஷன் பண்ணணுன்னு இருக்குது. அதுவே ப்ரொவிஷன் கொடுக்கும். நம்ம ஒரு குறிப்பிட்ட காலம், இந்த டேட்லேருந்து இந்த டேட் இந்த டயத்து வரைக்கும் நீங்கள் ஏற்கனவே ரேட்டு கொடுத்தவங்க இன்னும் குறைக்கிறதுக்கு பண்ணலாம்னு சொல்லி, இது வந்து போட்டி எவ்வளோ முடியும்னு அவங்க குறைக்கிறது. ஸோ அந்த மாதிரி பண்ணுறது வந்து நீங்கள் கண்டிஷன் உங்கள் கண்டிஷனுக்குள்ளே தான் அவங்க குறைக்கணும். நீங்கள் அதை என்ன கண்டிஷன் போடுறீங்களோ அதுக்குள்ளே தான் அவங்க பண்ணணும். ஸோ அது ரிவர்ஸ் ஆக்ஷன். நீங்கள் இந்த spectrum two G three G two ஜிலாம் நம்ம படிச்சிருக்கோம் ஏற்கனவே, மிகப்பெரிய ஊழலை பற்றி பேசணும். அது மாதிரி இப்போ வந்து ஃபைவ் ஜி வரைக்கும் ஏலம் போயிருக்கு. அதெல்லாம் அந்த ரிவர்ஸ் எலக்ட்ரானிக் ரிவர்ஸ் ஆக்ஷனில் வரும். ரேட்டை போட்டு அப்புறம் வந்து உங்கள் வாங்குறதுக்கு அதிகமாக வாங்குறதுக்கு அது வந்து அதுக்கப்புறமா எலக்ட்ரானிக் பிட் அது வந்து. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட் லெவல் ஒன்று கொடுத்துட்டு திருப்பியும் ப்ரொக்யூரிங் டிபார்ட்மெண்ட்டை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம்னா அவங்க விலையை குறைப்பாங்க, நம்ம சேல் பண்ணோம்னா விலையை கூட்டணும் அவங்க. அது அதுதான் வந்து ரிவர்ஸ் ஆக்ஷன். ஸோ இந்த சிஸ்டத்தில் இதில் டூ ஸ்டேஜுங்கிறது டெக்னிக்கல் டெக்னிக்கல் ஐட்டம் இருந்தால் தான் அதை பண்ணுறோம். மற்ற எல்லாமே இந்த ஓப்பன் டெண்டர் எலக்ட்ரானிக் இதில் வந்துக்கலாம். லிமிட்டெட் டெண்டருமே எலக்ட்ரானிக் மோடில் இப்போ மெயில் மூலம் வர மாதிரி வந்துருச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஓப்பன் டெண்டரும் எலக்ட்ரானிக் ரிவர்ஸ் ஆக்ஷனும் கிட்டத்தட்ட ஒன்று தான். Limited tender you will send only specified party. Two ஸ்டேஜுங்கிறது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் என்னென்னு. சிங்கிள் டெண்டருங்கிறது எல்லா நேரத்துலையும் பண்ண முடியாது. ஆனால் சர்டன் எக்ஸப்ஷன் இருக்குது. எமர்ஜென்சி ப்ரொப்ரைட்டரி ஆர்டிக்கிள் தான் இது அப்படிங்கிறத பற்றி அதெல்லாம் நம்ம பண்ணுவோம். இல்லைன்னா ப்ரொப்ரைட்டரி தான் அது வரும். ஏதாவது ஒரு ஒரு மிஷின் வச்சுருக்கீங்க, அதனுடைய அக்சசரி வாங்குறீங்கன்னா அதுக்கு ரிலேட்டட் அது கம்பேட்டபிலிட்டி வாங்க வேண்டியிருக்கும். அப்போ ஒரே ஒரு சப்ளையர் தான் இருக்காங்கன்னா அவன்கிட்ட தான் வாங்க முடியும். அந்த மாதிரி அதை பற்றி சிங்கிள் டெண்டரில் பேசுவோம். இதுதான் பிட்ஸ் என்னென்ன வகையில் வாங்குறவங்களை பற்றிய ரூலு. அதை பற்றி டீட்டெயிலாக இனி வர்ற வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.